Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட முடியல என்னால். ஏன்னா கொஞ்சம் வயலில் வேலை. நாங்கள் வந்து ஊருக்கு போகிறனால கொஞ்சம் சீக்கிரம் எல்லா வேலையும் முடிக்க வேண்டிய நேரம். அதனால் வந்து கொஞ்சம் வயலில் வேலை,
আর মোর শ্যাম্পুলির ফেরি
அதனால் என்னால் வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் கொஞ்சம் அடிக்கடி வீடியோ வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாளாக வேலை பார்த்து அப்புறம் மற்ற டென்ஷனு, அப்புறம் ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் போய் அப்படியே இதாகிடுச்சு. இந்த நாக்கு ஏதாச்சும் சாப்பிட்ணும் போலே தோணுது, ஏதாச்சும் தின்னா நல்லா இருக்குமேன்னு தோணுது. தின்னா நல்லாயிருக்குன்னா அந்த கடையில் விற்கிற அந்த இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ இப்போ இதுக்கு என்ன சீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இந்த ஊரில் என்ன சீசன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எலந்தக்காய் எலந்தக்காய் சீசன். எலந்தக்காய் மரம் வந்து இங்கே நிறையா இருக்குது. ஸோ அதை பறிச்சுட்டு வந்து அதை எப்படி வச்சு சாப்பிட்றோங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. ஸோ வாங்க எலந்தக்காய் பறிக்க போகலாம். இந்த ஊரில் எலந்தக்காய் வந்து எலந்தக்காய் ரொம்ப பிடிக்கும் இந்த ஊரில். எந்த எங்கள் ஊரில் வந்து நான் அதிகமாக சாப்பிட்டது கிடையாது, வாங்கி சாப்பிடுவேன் கடையில். இந்த மாதிரி எடுத்து தின்னது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன். இப்போ இலந்த பழம் பறிக்க வந்துட்டோம். அங்கே போய் தான் இலந்த பழம் பறிக்கணும். இலந்த பறிக்க குரூப்பாக பாருங்கள். கோ ஹாய் கோ சோபா
যাবে।
ஏ பாப்பா ஹாய் கோ போனா
চলো চলো চলো। Hi Prince. আমার নাম প্রিন্স। বেড়াই যাবো না, চল বেড়াই।
ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருக்கு. என்ன எந்த சாப்பிட்டா மனசு ஆறும்னு தெரியல. அந்த அளவுக்கு அப்படியே நாக்கெல்லாம் வெறுத்து போயிட்டு செத்து செத்து போயிடுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கு.
বড় বড় ছ
ரசனை கெட்டு கிடக்கு. அதனால் இந்த மாதிரி இலந்தைக்காய் பறித்து சாப்பிட்டா கொஞ்சம் இதாக இருக்கும்.
একটা শাল দেখলে হাড় দিব পান না মই হয় খাবে খাবে কি খাবে খাবে ভাঙে দিবে পান
ஸோ இந்த இதெல்லாம் வந்து இந்த ஊரில் காய்க்கிற ஒரு பொக்கிஷம், இந்த பீகாரில் கிடைக்கிற ஒரு பொக்கிஷம் இதெல்லாம் சின்ன சின்ன பொக்கிஷம். இந்த இலந்த சீசன் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் என்ன சீசன் வரும்? அதுக்கப்புறம் வந்து லிச்சி லிச்சி பழம்னு சொல்லிட்டு ஒரு சீசன் வரும். அதுக்கப்புறம் மாம்பழம், ஃபஸ்ட்டு மாம்பழம், அதுக்கப்புறம் லிச்சி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சோளம் சோளம் வரும். இதெல்லாம் ஒவ்வொரு சீசன். ஏ உங்களேனாகே மாய் ஆ பாருங்க, இந்த சோள கொல்லையை தாண்டி தான் அங்கிட்டு போடுவோம். அது ஃபுல்லாக வெறும் மரம் தான் இருக்குது. நான் நினச்சா பழுக்க வச்சு அதை எடுக்கலாம், பழுக்க வச்சு பறிப்போம்னு நினச்சா காயாருக்குள்ளே எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. இப்போல்லாம் மேலே தான் இருக்கான். நம்மளாம் தனியாக போய் பறிக்க முடியாது. குட்டி சோடா போனால் தான் அதுங்க பறித்து கொடுப்பாங்க, நம்ம சாப்பிட கரெக்டாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து இப்போ நான் இப்போ கிளைமேட் எப்படி இருக்குன்னா, நைட்டெல்லாம் பனி பெய்யுது, நல்லா பனி பெய்யுது. நைட்டெல்லாம் பனி பெய்யுது. காலையில் பன்னெண்டு மணிக்கு மேலே, இப்போ கரெக்டாக மணி எத்தனை? ரெண்டு மணி, ஒன்று நாற்பது. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே வெயில் வருது. பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அந்த சூரியனே உதயமாகுது.
இப்போ ஃபுல்லாகவே வெயில் அடிக்கும், அதனால் ஸ்வெட்டரெல்லாம் தேவையில்ல, ஸ்வெட்டரும் தேவையில்ல, எதுவும் தேவையில்ல. இனிமேல் ஃப்ரீயாக இருக்கலாம். இனிமேல் நைட் ஆனால் குளிர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த இந்த குளத்தை சுற்றி வெறும் இந்த மரம் தான் இருக்குது அதிகமாக. வேலை பார்த்துட்டே இருந்தேன்னா அந்த வீடியோ போடலான்னு நினச்சேன். உங்களுக்கு போர் அடிக்குமேன்னு தான் நான் போடலை. எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்கிறா, வேலை வேலைன்னு போடுறா, அதெல்லாம் எனக்கே போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ நீங்கள்லாம் எப்படி பார்க்க முடியும்? ஸோ அதனால தான் போடலை. இல்லைன்னா தென்னையிலும் ஒரு வீடியோ நல்லா போட முடியும். எங்கே நான் போட்டேன்னா உங்களுக்கு போர் அடிக்குமோ, பார்க்க மாட்டீங்களோங்கிற ஒரு இதில் தான் நான் போடலை. போர் அடிக்கும்ல வேலை வேலைன்னு சொன்னேன், அதனால தான். ஸோ வாங்க இப்போ வந்தாச்சு மாட்டுக்கு. பாருங்க குளம் அது. இங்கே இருக்க இதோட இது வந்து பெரிய குளம், இது இதான் பெரிய குளம். இதோட மூணாவது குளம். இந்த இதே மாதிரி மூணு குளம் இருக்குது. ஓய் ஆச்சு ஆகாஷ் குந்திகள்
ए उदो गाछ चलो।
ஒரு கஷ்டம் காய்ச்ச
হ্যাঁ এলা জানে তারে এ সুদামার সুদামা সুদামার হলিয়ার হয়।
காய்ச்ச நே காய்ச்ச உப்பத்தி காய்ச்ச
ए इदो गाछ নিচে দে উদো চলো উদো চলো।
சோற உட சேர்த்து அது ஊற்றி சாப்பிடணும்.
মাত্র এ উপর উদো গাছ কই যেমন তেনা মুসারাই দিন
கா போய் நட்டு
আরো ছে উদো গাছ
அவ்வளோ இருந்துச்சு. இப்போ ஒன்றத்தையும் அந்த கடவுளை எல்லாம் தின்னுட்டாங்கடா, காலி பண்ணிட்டாங்க. நிறையா இருந்துச்சு. பாருங்க மொத்தம் நாலஞ்சு மரம் இருந்துச்சு. அந்த ஒரு மரம் இருக்கா, இந்த ஒரு மரமா
ভাজি চলো গাছ।
குந்தி விடு வச்சே விடு காச்சு.
হুম চলো চলো দেখা যাবে।
ம் ஊற்றி நீச்சே
এ চলো ভাজি উদো মুসা এ ঠান্ডা।
ஊற்றி ஜா ஊற்றி ஜா சோ மெனக்கட்டு ஒன்று பறிச்சாச்சு. நல்லா செங்காயாக இருக்குது. பழுத்தா நல்லா இருக்குது. அது மாதிரி செங்காயாக சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செங்காய்னா இதை இப்படியே சாப்பிட்றது கிடையாது, வீட்டில் போய் எப்படி வச்சு சாப்பிட்றவங்க தான் ட்விஸ்ட்டு. பாருங்கள் ரொம்ப கஷ்டம் அது பாஜி. ம்
কিন্তু আমি তো দিতে দেবে।
விட்டுட்டாங்க பாருங்க,
আরে
எல்லாம் தண்ணியில் விழுந்துட்டுடா.
গুপ করছে রে।
ம்
এ প্রিয়া, ও ডাল লোতে চলো পালো তো ডাল বাপ রে। এই সেটা উঠা উঠা কত মুই অঙ্কুশ কোনা চলছে কোন জায়গা কোন
ধরে দেবা।
হে
मैं করে করে नु कोई বিষয় মত
கட்டி முடிக்காத பாலம் பாதி முடிச்சிட்டாங்க, அங்கிட்டு இன்னும் முடிக்கல. இங்கிட்டு முடிச்சிட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, இங்கிட்டு ஈஸியாக இருக்கும். இதை இதை கட்டி முடிச்சிட்டாங்கன்னா இங்கிட்டு போக வந்து கரெக்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். மார்க்கெட் போக இந்த சைடு போக. புளிக்கெல்லாம் இல்லை, கசக்கவும் இல்லை, எப்படி சொல்றது, செங்காயா தானே, நல்லாயிருக்கும். மரத்துல வந்து பறிச்ச வரைக்கும் நல்லா இருக்கும்.
চিল্লাম না।
என் பிள்ளைங்க பறிக்க வந்திருக்காங்க, இது பாருங்க. இப்போ என்னன்னா அங்கேயும் பிள்ளைங்க பறிக்க வந்திருக்காங்க, வாங்க பார்ப்போம். ஆ தாங்க தாங்க பூர்வம் உத்தேரோ தாதி உத்தேரோன்னு உத்தி தேக்கி ஆச்சு. உங்கள போய் வீடியோ எடுக்கலான்னு போனால் பாவம் அவங்க பயந்து ஓடுறாங்க. பாருங்க, ஓடிட்டாங்க. இது வேற தெரு பசங்க, அங்கேருந்து வந்திருப்பாங்க போல இருக்கு, பறிக்காங்க பாருங்க. இப்போ தான் வந்தாங்க. நாங்கள் எங்கே இருக்கோம்னு தெரிஞ்சோன்னே அந்த ஓரத்தில் நின்றுட்டு அந்த மரத்துல நின்றுட்டு அடித்தாங்க. இப்போ நாங்கள் நான் அவங்கள வீடியோ எடுக்கலான்னு வந்தால் அவங்க பயந்துட்டு ஓடுறாங்க. பாவம் அவங்களும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். எல்லாம் வய நடவுக்கு ரெடி ஆகிடுச்சு இந்த சைடு ஃபுல்லாக. பாருங்க ஊரை பாருங்க ஊரை. எங்கள் ஆச்சும் வீடு தெரியுதா, எங்கள் ஆச்சும் கட்டடம் தெரியுதா? ஒன்றுமே தெரியாது பாருங்க. வீடே கிடையாது எனக்கு தெரிஞ்சு, இங்கிட்டு வீடே கிடையாது, வெறும் வய தான், வெறும் வய தான்.
ம் பறிச்சது நாலு தான். அங்கே பாருங்க, நாலு ரெண்டு தின்னுட்டா ரெண்டு தான் வச்சிருக்கு. ஸோ அதுவும் ஒன்று விழுந்துருச்சு. ஓகில்னா ஓகில்னா ரே பாபு, ஓகில்னா ஓகில் சோ கோஜாம்
ও তারপর তো দিন কোনি না মুই বুইরা ধরে না তিন টুকরি তোর মতন ছুয়া সে তাও নি দিল মুখরে।
छोरे बाबू नून मोई दिए काम बेलान बारो ना रे करते जा कच्चा मोई दिए पेचकटा काम।
ঠিক আছে নিগে মরিয়া কোসাতে গুটি ভুল লাগি
இங்கே வந்து காயை விட பழம், சாரி பழத்தை விட காய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பழம் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது, காய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ காய் இருந்துச்சு இதில், ஃபுல்லாக காய் அப்படியே அவ்வளோ கீழே இருந்துச்சு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரக்குள்ள. அப்போ வந்து கொஞ்சம் அரை அரை காயாக இருந்துச்சு. அப்பயுமே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் நினச்சோம் கொஞ்சம் பழுக்கட்டும் இன்னும் டேஸ்ட்டாக ஆகும்னு நினச்சா விட்டு வைக்கல எவனும். அதை ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க பாருங்கள். இந்த எத்தனை மரம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மரம் இருக்குது, கிட்டத்தட்ட ஆறு ஏழு மரம் இருக்குது. காயே இல்லை, எல்லாம் காலி ஆயிடுச்சு. அல்லனா காய் அல்லனா வந்து இழந்த காலில் அங்கே வந்து போயிர் சொட்டை போயிர் போயிருமாங்க. இதுக்கு பேர். ம் அவங்க பொடோ போய் தான். சோட்டோனா சின்னது, பொடோனா பெருசு. போயிர்னா வந்து இழந்தக்காய், அதாவது சின்ன இழந்தக்காய் பெரிய இழந்தக்காங்களா, அதாவது சொட்டை போயிர் பொடோ போயிர். ம் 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 করতে যাক আম করতে যাক।
দে
இது சாப்பிடக்கூடாது, இந்த பனிக்கு வந்து இது சாப்பிடக்கூடாது, சளி பிடிச்சிருந்தா சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் நாக்கு வந்து எப்படி சொல்கிறது, எதை தான் சாப்பிடுவோம், புளிப்பா எப்படி சொல்கிறது, உரப்பா புளிப்பா அப்படி தான் இருக்குது. மயோ தே பிரியா தோட்டம் தேக். இப்போ என்னென்னா பறிச்சாச்சு, வீட்டுக்கு போகிறோம். எல்லாரும் வாயம் பாருங்க.
লিমো মন মন নাই মানে মুখ না।
ம்.
நல்லா பெருசு, நான் சாப்பிட செம்ம டேஸ்ட்டு. யாரெல்லாம் எலந்தக்காய் சாப்பிடக்குள்ள கொட்டையெல்லாம் முழுங்கிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் கொட்டை முழுங்கினாலும் யாரெல்லாம் வயிற்றுலேருந்து இழந்த மரம் முளைக்கும்னு நினச்சிங்கன்னு அதையும் சொல்லுங்கள்.
উনটাকায় উনটাকায়
ம் சின்ன வயசில் இதெல்லாம் நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு சூரக்காய் இலந்தக்காய்லாம் சாப்பிட்டுட்டு வரக்குள்ள எங்களுக்குள்ள ஐயோ ஐயோ முழுங்கிட்டோமே விதைய, செடி முளைக்க போதே வயிற்றுலேருந்து வெளில வந்துருமே, செடி முளைச்சி வாய் வழியாக காற்று வழியாக வந்துருமே அப்படிலாம் நினச்சி சின்ன பிள்ளைல கவலைப்பட்டிருக்கேன். நானே என் தம்பி தங்கச்சியெல்லாம் குரூப்பெல்லாம்.
মুখানতে
ம் ம் பாருங்க, வீட்டில் போய் சாப்பிட்றதான் பெரிய இது. வாங்க, இப்படி வந்து இதை விட அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பறிக்க அவளும் வர மாட்டாள்னாலும் சாப்பிடக்குள்ள பார்ப்பேன். இல்லை தனையிலுமே அவங்க வந்து பறிக்கிறாங்க தான், என்னால் தான் வர முடியல. நாங்கள் வேலை பார்க்குறனால வரவே முடியல. ஸோ ஒரு நாள்னாலும் வீடியோ எடுப்போம், பறிக்க வந்து சாப்பிட்றது அப்படின்னு நினச்சேன். இல்லை இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. வர வரலையே காலி ஆகி பாதி காலி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கா. அவ சொன்னா அப்படியே அண்ணி வீட்டில் போய் சாப்பிடுவோம், இப்போ சாப்பிடாதீங்கன்னு சொல்லி தான் வந்தா. வாய் கேட்கல, சாப்பிட்டுட்டேன் நிறையா. இப்போ என்னன்னா வீட்டுக்கு போக போகிறோம். எனக்கு வந்து எப்படின்னா நம்ம ம இங்கே இங்கே இந்த இதை பொறுத்தவரையும் என் மனசு எப்படிமா இருக்குது, அந்த கடையில் விற்கிற தீனியெல்லாம் சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி வீட்டில் செய்கிற அந்த கொழுக்கட்டை, அப்புறம் அந்த சின்ன சின்ன ஸ்நாக்ஸு, வீட்டில் செய்கிற ஐட்டமாக இந்த கொழுக்கட்டை, பணியாரம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதை தவிர இந்த மாதிரி சோளக்கருது, அதுக்கப்புறம் எலந்தக்காய், சூரக்காய், மாம்பழம், அப்புறம் லிச்சி பழம் இங்கே வந்து நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி செய்கிற நிறையா தீனி இருக்குது. நேச்சராக இயற்கையாகவே நிறையா தீனி இருக்குது. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே இதெல்லாம் இந்த இந்த மாதிரி இதை இந்த மாதிரி ஐட்டம் உங்களுக்கும் பிடிக்கும்னா வீடியோவில் கமெண்ட் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்னலாம் சாப்பிட பிடிக்கும்னு. வாங்க,
गोटला ले जाए ना ঠিক আছে প্রিয়া।
இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பாருங்க, எலந்தக்காய் அங்கே வந்து கச்சம் கச்சம் சி கச்சம் மிளகா, ஒரு பச்சை மிளகாய். இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா சட்னி மாதிரியே செஞ்சுக்க போகிறோம். பச்சை மிளகாய் சட்னி வச்சு அந்த அந்த எலந்தக்காய் வச்சு தொட்டு சாப்பிட போகிறோம்.
হুম।
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா பேர் வந்து கச்சை மொய்ச்சி. பச்சைக்கு வந்து கச்சை கச்சை மொய்ச்சி, அதாவது பச்சை மிளகாய் கச்சை மொய்ச்சி. மிளகாய்க்கு பேர் மொய்ச்சி. இதே இவ்வளோ தள்ளி இது அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய். இன்னும் கூட டாலர் நான் உப்பத்தி டாலர் பார்ப்போம். இதுக்கு வந்து கடுகு எண்ணெய், ஆரோ தெல் தாலோ ஒன்று.
ইয়ে ইয়ে আ
நீ கேட்டால் வாச்சே.
মা।
ம் কি হল? কি মজা পাচ্ছে? হুম না কাম তো
তোমার তাই পড়া দিকে রয়েছে।
নুন না টুন লাগা।
নুন লাগছে না নি? মই কা দেখনু।
তুমি লাইতে বললি।
ভোক লাগা নি?
ঝাল লাগে মনে।
আছে নি মুই।
লোক জানি ঝাল করছে।
মুচা মুচা যা কা মুচু বাজা।
চূড়া পাসিম চূড়া খাম।
কি?
মুচা না নুন নুন। இந்த பாருங்க, லைட்டு வெங்காயம் எடுத்துக்கணும். அதை லைட்டாக இப்படி கிள்ளி விட்டுக்கணும். இப்படி கிள்ளி விட்டுட்டோம்னா
খাবার খেয়ে দাদা।
இப்படி கிள்ளி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அந்த
গিরবো। হ্যাঁ, এদিকে এদিকে।
மிளகாயில் நல்லா முக்கி எடுத்தாச்சு.
चल पेन पेन फेर मारिम।
ঝাল।
धर बोल धर। थाम ना। बोल बोल দেখেন ওটা। খা কাসবো আরো বুঝবো খানা নি কাসবো কজি।
দেখাচ্ছে ঠিক আছে। খাচ্ছে সবচেয়ে ফল বেশি।
খাবো চূড়া খাবো চ।
মগ
হুম, ভিজা দিছু।
ভাজিয়ে নি।
বাজে নি।
হ্যাঁ।
ভাজিয়ে নি।
ভাতলা ভিজা দিনু।
কারণ কি আর কথা
নে বাজে বাজে দেখালো নি। কেন বলে চিনি দিয়ে নুন দিয়ে জল দিয়ে চিনি দিয়ে।
হুম।
அது அவ்வளோ தண்ணி ஊற்றி தின்னுக்கிறாங்க. குச்சிட்ட கொல்ல காக்கி குச்சிட்ட கொல்ல চলে গেল।
মাকাই দিবা ই সাত লাগে। মোবাইলের কোনা গেছে দেখি।
গোটে এমবি খতম বালক ঝা দিতে ম্যাম মা চলে আসে মার মতো মানে কি দেখাচ্ছে বিনিম বাচ্চারা।
মারা বানি ম্যাম ম্যাম মুই মার।
ও ম্যাম মুই আসে।
মরণ দুজন না মরণ।
আমি কোথায় হয়ে গেছে হয়ে গেছে আর তলা তুলে আছে মেন ধরে আছে তুমি হয়ে গেছে বনকুল না তার নেই বনকুল খাবো নি রে।
ঠিক আছে না মা নইটি ঠিক আছে না।
মই জাল নিব। খাইস না বাবা আরো। হুম ওটা কাছে হুম ভালো। இப்போ எலந்தக்காய் அதை கொண்டு அந்த எலந்தக்காயும் அது கூட வந்து
নুন মুদ দিলন।
கத் மிளகா
নুন তিন।
নুন লাগিয়েছে এইদিকে নুন দিতে এইদিকে নুন দিছে।
மிளகா உப்பு எண்ணெய்லாம்.
আর মুখ দেখছে।
तू आरो उपाल কই দে আবার বুং কাটি দেখবে বুং কাটি দেখবে।
জয় हो गेल।
খা দে মোক দে।
এটা মুখ দিলু।
কোনিক দে এক জরা দে চাটবা முடியல். இப்போ வந்து அது சின்னது மிச்சம் போக மறுபடியும் போய் மிக்சியில் வந்து என்ன பண்ணாங்க, எல்லா இலந்த காயும் போட்டு மறுபடியும் ஒரு இடி இடிச்சிட்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்க.
আমার খাবার ধরিয়া।
எனக்கு பயமாக இருக்குது சாப்பிட நிறையா, நல்லா கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் காண்டி.
হুম নুন লাগবে। আমাকে নুন ঠিক আছে তোমার লাগবে না তুলে।
দে মোক দে কোনিক এক জরা দে, এক জরা দে না, এক জরা দে না।
নে নুন লাগবে। अभी आपका बेटा चिलगम ले लिया है वहां से।
ফের পিগালো মুই পিগালো ওয়ান বিহাই কিলা ওটা
ওর সেটা আমি খানু দে খানু। চল না ডান বলে হয়ে গেল বলে।
দেখো। এই ভাত চলে আসু। ভাত চলা দিব।
মই যাম কাকি।
Aku aku একটা খান্না বাদে ঝাল আর খালি কেন
ஆனா
বুঝবা।
நல்லா மண்டை ஏறுது, புளிப்பும் அந்த இதுவும் காரமும் நல்லா மண்டை ஏறுது. முன்னூறு இருக்கு தின்னு காவும் பாப்பரே மாத்தாட சொல்லாது உங்களுக்கு சேர்த்தோம்.
नुनि नि लाङो।
எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் இருக்கு பாருங்க. சாப்பிட முடியல, நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப இந்த தொண்டெல்லாம் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இப்போ ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி இலந்த காலம் பிடிக்குமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உனக்கு கடையில் வைக்கிறது பிடிக்குமா, இந்த மாதிரி நம் கிராமத்தில் கிடைக்கிற இதெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். காக்கி பாய்க்கோ
Bye bye
பாய்க்கோ.
Ada ada kon bae.
bye.